நேற்றே கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க. அப்போ நீதிமன்றங்களும் அப்படி தான் இருக்குது. என்னன்னாக்க இந்த மாதிரி இது ஒரு சீரியஸான பிரச்சனை. இந்த சீரியஸான பிரச்சனை நீதிமன்றம் கடுமையாக நடந்திருக்கணும். இது சாதாரண நடந்த தவறு இல்லை. நீதிமன்றம் சொன்ன ஏதோ தவறு நடந்துட்ட மாதிரி சொல்றாங்க, திட்டமிட்டு செயல் இல்லையா?
எதிர்கட்சி திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் தவறு செய்கிறது.
இப்போ யார் எதிர்கட்சி மாதிரி இருக்கா இந்தியாவில்? தேர்தல் ஆணையம் தான் இருக்கு. நீங்கள் எதிர்கட்சி தலைவர் மிரட்டுறீங்க. ராகுல் காந்தி யார்? தனிப்பட்ட நபர். அவர் மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்றீங்க. நீங்கள் வந்து இந்த ஃபார்மில் சைன் பண்ணணும்னு சொல்றீங்க. அப்போ இது வந்து என்ன அர்த்தம்? அது நீ எல்லா ஃப்ராடும் பண்ணுவேன், பார்த்துட்டு அப்படியே இருக்கணுமா?
எப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? தேர்தல் ஆணையத்தில் சிலர் தப்பு பண்றாங்க சார், அதனால தேர்தல் ஆணையம் மேலே தப்பு.
சிலர் தப்பு பண்றாங்கல்ல, தேர்தல் ஆணையமே தப்பு பண்ணுது. இந்தியாவுடைய தேர்தல் முறையில மிகப்பெரிய குறைபாடு விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை இல்லை.
அது
விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை இருந்திருந்தா மோடியோ பிஜேபியோ என்னைக்குமே ஆட்சி வரவே முடியாது.
தமிழ்நாட்டிலேயே பல கட்சி வர முடியாது சார், அது சிக்கல் மாட்டோம்.
சரியா? பெரிய தொழிலதிபர்கள்ட்ட இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இதை வச்சு மிரட்டி நீ எனக்கு பணத்தை கொடுத்துட்டு விட்டுறேன். அப்போ இதெல்லாம் இது மிகப்பெரிய மோசடியா இல்லையா? அப்போ இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதா இல்லையா? அப்போ வந்து இந்த கார்பரேட்டுகள் தங்களுக்கான அரசை உருவாக்குறது வசதி ஏற்படுத்தி கொடுக்குதா இல்லையா? நீ எனக்கு வந்து தேர்தல் உதவி செய்ய, நான் நீ கொள்ளையடிக்கிறது உதவி செய்கிறேன். இது பேர் தான் குரோனி கேபிட்டலிசம் பேர், கூட்டு களவாணி முதலாளித்துவம்.
தமிழ்நாட்டில் இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுச்சான்னு கேட்கிறேன். இந்த பிரச்சனை நம்மளா பேசிட்டு இருக்கோம்,
இல்லை இல்லை, அவங்க சேர்க்கணும், நாங்கள் சேர்க்கணும், நாங்கள் வந்து மிக போராடுறோம்.
நீங்க சேர்க்கிறீங்க சார். முதலமைச்சர் சொல்றார் தோளோட தோள் கொடுப்போம் ராகுல் அவர்களோடு, அது நல்லா இருக்கு. ஒரு முதல்வர் சொல்றது நல்லா இருக்கு.
இல்லை, தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிக்களுமே அதில் பங்கேற்றிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது.
காங்கிரஸ் கட்சி கலை யதார்த்தத்துல எப்படி இருக்கு?
இது வந்து என்னன்னாக்க இந்த மாதிரி பிரிக்கிற சூழ்ச்சி. அது யார் செய்யறான்னு தெரியல. நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்க.
இல்ல சார், பொதுவா நீங்க
யாருடைய கருத்து நீங்கள் எதையாருன்னு தெரியல. அந்த மாதிரி கருத்தை நீங்கள் விதைக்காதீங்க.
சார்,
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு. ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.
உலகத் தமிழர்களுக்கு வணக்கம். இது கிங் டிவி. இன்றைக்கு நம்மோடு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் மாநில நிர்வாக குழு உறுப்பினர் திரு Ravindranath அவர்கள் நிகழ்வு இணைந்திருக்கிறார். சார் வணக்கம் சார்.
வணக்கம்.
தேர்தல் ஆணையத்துடைய செயல்பாடுகளை நேற்று நீதிமன்றம் கண்டித்திருக்கிறது. குறிப்பாக நீங்க வாக்காளர் திருத்தம் பண்றீங்கன்ற பேர்ல ஒரு 5 கோடி பேரை நீங்க நீக்கிட்டீங்கன்னா அதை நாங்க பார்த்துட்டு இருக்க மாட்டோம் நீதிமன்றம் சொல்லியிருக்காங்க. இது ஒரு நல்ல தொடக்கமா பார்க்கலாம்.
நீதிமன்றம் இன்னைக்கு காலையில் சொன்னதாக ஒரு தகவல் வருது.
ஆமா.
அந்த தகவலை வந்து இந்த மாதிரி சில தவறு நடந்துட்டும் நீதிமன்றம் இது தேர்தல் கமிஷன் சொல்லியிருக்காங்க, திருத்துறேன்னு சொல்லியிருக்காங்க.
ம் ம் ம்
அப்போ அதை வந்து திருத்திட்டோம். அதே மாதிரி வாக்காளர் இதை வந்து மெயின்டைன் பண்ண வேண்டிய பொறுப்பு தேர்தல் ஆணையத்துக்கு இருக்குது அப்படிங்கிற மாதிரிலாம் சொல்லியிருக்காங்க.
ம். இருக்கு சொல்லியிருக்காங்க.
நேற்றே கொஞ்சம் கடுமையான வார்த்தைகளை பயன்படுத்தினாங்க.
ம்.
அப்போ நீதிமன்றங்களும் அப்படி தான் இருக்குது. என்னன்னாக்க இந்த மாதிரி இது ஒரு சீரியஸான பிரச்சனை. இந்த சீரியஸான பிரச்சனை நீதிமன்றம் கடுமையாக நடந்திருக்கணும். அப்போ வந்து என்னன்னாக்க இது சாதாரண நடந்தது தவறு இல்லை. நீதிமன்றம் சொல்ல ஏதோ தவறு நடந்துட்ட மாதிரி சொல்றாங்க. திட்டமிட்டு செயல் இல்லையா? அது மிக மோசம்.
அதை எதிர்கட்சி பேசலாம் சார், நீதிமன்றம் அப்படி பேச முடியுமான்ற.
ஏன்னா
எதிர்கட்சி திட்டமிட்டு தேர்தல் ஆணையம் தவறு செய்கிறதுன்னு சொல்றாங்க.
இப்போ யார் எதிர்கட்சி மாதிரி இருக்கா இந்தியாவில்?
ம்.
தேர்தல் ஆணையம் தான் இருக்கு. சரியா? தேர்தல் ஆணையம் வந்து நாட்டில் உள்ள எல்லா எதிர்கட்சிகளும் இந்த மாதிரி பிரச்சனை இருக்குன்னு சொல்கிறப்ப, நாடாளுமன்ற உறுப்பினர்லாம் பேரணி போகிறப்ப நீங்கள் வந்து பதிலளிக்க வேண்டிய பொறுப்பு இருக்கா இல்லையா?
ம். ம்.
கடமை இருக்கா இல்லையா?
கட்டாயம் இருக்கு நிச்சயமா.
ஆனால் அதில் மிரட்டலாமா? நீங்கள் எதிர்கட்சி தலைவர் மிரட்டுறீங்க. ராகுல் காந்தி யார்? தனிப்பட்ட நபர் அவர்.
ம்.
இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர். அந்த இந்தியாவோட எதிர்கட்சி தலைவர் நீங்கள் மிரட்டுறீங்க, மக்கள்கிட்ட மன்னிப்பு கேட்கணும்னு சொல்கிறீங்க, நீங்கள் வந்து இந்த ஃபார்மில் சைன் பண்ணணும்னு சொல்கிறீங்க.
ம்.
அப்போ இது வந்து என்ன அர்த்தம்? அது நீ எல்லா ஃப்ராடும் பண்ணுவேன், பார்த்துட்டு அப்படியே இருக்கணுமா? அப்போ இந்த ஃப்ராடு இல்லாமல் இருந்துச்சு அன்றைக்கி வந்து மோடி பிரதமர் கிடையாது.
அது எப்படி சார்? இது என்ன கணக்கு? என்ன கணக்குல சொல்றீங்க?
அதான் ஏராளமான ஆதாரங்கள் சொல்கிறோம் இல்லையா?
ம். ம். ம்.
இப்போ வந்து மகாராஷ்டிரா நடந்த தேர்தலில் மிகப்பெரிய அளவுக்கு சட்டமன்ற தேர்தலில் மோசடி நடந்திருக்கு.
ம்.
ஒரு குறிப்பிட்ட 6 மாதத்துக்குள்ளே 1 கோடி வாக்காளர் கூடுதலாக சேர்த்துருக்குறாங்க.
ம்.
சண்டிகரில் வந்து மாநகராட்சி மேயர் தேர்தலில் என்ன நடந்துச்சு உங்களுக்கு தெரியல?
ம். ம். ம்.
யாராச்சும் கள்ள ஓட்டு போட்டால் பரவாயில்லைங்க.
ம். ம். ம்.
போலிங் ஆஃபீஸர் அவர் தான், ஆஃபீஸரே ஓட்டு போடுறாரு.
ம். நம்மள பார்த்து வீடியோலாம் பார்த்தோம்.
போட்டு அவர் வீடியோ வந்துருச்சு இல்லை, நாடே கொந்தளிச்சது இல்லை.
வீடியோ வந்துச்சு.
இதுதாங்க தேர்தல் ஆணையம். இப்படிதான் தேர்தல் ஆணையம் இருக்கு.
தேர்தல் ஆணையத்துல சிலர் தவறு செய்றாங்க.
தேர்தல் ஆணையம் இன்னைக்கு வந்து மோடி அரசுடைய பாக்கெட்ல இருக்கு.
எப்படி புரிஞ்சுக்கலாமா சார்? தேர்தல் ஆணையத்துல சிலர் தப்பு பண்றாங்க சார், அதனால தேர்தல் ஆணையம் மேலே தப்பு வந்து புரிஞ்சுக்கலாம்.
சிலர் தப்பு பண்றாங்கல்ல, தேர்தல் ஆணையமே தப்பு பண்ணுது. தேர்தல் ஆணையத்தை பிஜேபி கிளை மாதிரி மாத்திருச்சு. மிகப்பெரிய ஆபத்து, இந்தியாவுடைய ஜனநாயகத்துக்கு ஆபத்து. இந்த மாதிரி போனுச்சுன்னா இந்தியாவுடைய ஜனநாயக தேர்தல் முறையில மக்கள் நம்பிக்கை போயிடும், கிளர்ந்தெழுந்து போராடுவாங்க. இதோட விளைவுகள் வந்து மிக மோசமாக இருக்கும். அப்போ மக்கள் வந்து தங்களுடைய ஆட்சி மேல உள்ள கோபத்தை காட்டுவதற்கு, அரசாங்கத்தை அரசாக மாற்றுவதற்கு, இந்த ஆட்சி போய் வேற ஒரு ஆட்சி வந்தால் பரவாயில்ல நினைக்கின்ற பொழுது அதை வெளிப்படுத்துவதற்கான ஒரு ஜனநாயக ரீதியான உரிமை வந்து வாக்கு தான். வாக்கு தான் உங்களுக்கு கிடைத்த ஆயுதம். அந்த ஆயுதத்தில் நீங்கள் விளையாண்டு அவங்களுடைய உணர்வுகளுக்கு எதிராக செயல்பட்டீங்கன்னா அந்த தேர்தல் ஆணையத்து மேலே மக்கள் கடுமையான கோபம் வருமா வராதா?
கட்டாயம் வரும், வரணும். ம்.
இது மிகப்பெரிய ஆபத்து, அச்சுறுத்தல் இது. அதை தேர்தல் ஆணையம் புரிஞ்சுக்கணும், மோடி அரசாங்கம் புரிஞ்சுக்கணும். அதாவது தொடர்ந்து ஏமாற்றி விடலாம்னு நினைக்கக்கூடாது.
ம்.
இன்னைக்கு என்ன நினைக்கிறாங்கனாக்க, பிஜேபியோட செல்வாக்கு சரிகிறது, மோடியுடைய செல்வாக்கு சரிந்து விட்டது.
ம்.
பிஜேபி ஒரு உடைந்த
மூன்றாவது முறை பிரதமராக இருக்காரு சார். செல்வாக்கு இல்லாமல்
அது காரணம் நான் சொல்லிட்டேனே, என்ன நடந்துச்சு சொல்லிட்டேனே. செல்வாக்கோடலாம் அவர் என்னைக்குமே பிரதமர் வரல. நீங்க தப்பா நினைக்காதீங்க, தப்பா கணக்கு சொல்லாதீங்க. முத முதல்ல நான் வந்து பிரதமர் ஆகின்ற பொழுது போலான வாக்குல எத்தனை சதவீதம் வாங்கினாரு? 31 விழுக்காடு தான்.
ம்
ஒட்டுமொத்தமாக பதிவான வாக்குல 31 விழுக்காடு வாங்கிட்டு பெரிய செல்வாக்கோட வந்தாருன்னு சொன்னா என்ன கருத்து அது?
ம் எதிரானதை விட ஆதரவானது கம்மி, அதிகம்.
என்ன சரியா? அவருக்கு எதிராக வாக்களிச்சவங்க தான் அதிகம்.
அப்படி போயிடுச்சு,
எதிராக வாக்களிச்சது வந்து ஸ்பிளிட் ஆகி போச்சு, அவ்வளோதான்.
ஃபிட் ஆயிடுச்சு.
அப்போ மோடி வரக்கூடாது, பிஜேபி வரக்கூடாதுன்னு தானே வாக்களிச்சிருக்காங்க.
சரி,
அப்போ அது பார்க்கணும். ரெண்டாவது வந்து எவ்வளோ வாங்கினாரு? 33 34 தான் வாங்கினாங்க,
ம் அதை மெஜாரிட்டி. ஆமாம், சீட்டில் மெஜாரிட்டி கணக்கு வருது.
அவ்வளோதான். அதாவது இந்தியாவுடைய தேர்தல் முறையில் மிகப்பெரிய குறைபாடு விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை இல்லை.
அது
விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை இருந்திருந்தா மோடியோ பிஜேபியோ என்றைக்குமே ஆட்சி வரவே முடியாது.
தமிழ்நாட்டிலே பல கட்சி வர முடியாது சார், அது சிக்கல் மாறிடும்.
சரியா? இல்லை, அது வேற விஷயம். நான் வந்து எல்லாத்தையும் சேர்த்து தான் சொல்கிறேன்.
எல்லாமே சேர்த்து. ம்
விகிதாச்சார பிரதிநிதித்துவத்தை பற்றி டாக்டர் கலைஞர் அடிக்கடி முரசொலியில் எழுதியிருக்காரு, பேசியிருக்காரு.
ஆமாம், பேசியிருக்காரு பேசியிருக்காரு எழுதியிருக்காரு.
ஏன்னா பல நேரங்களில் சுட்டியும் காமிச்சிருக்காரு. இப்போ ஏடிஎம்கே ஜெயிக்கிறப்ப டிஎம்கே தோக்குறப்ப பார்த்தீங்கன்னா வாக்கு வித்தியாசம் தான் அவர் அடிக்கடி புள்ளிவிவரமாக முரசொலி எழுதுவார்.
ஆமாம் ஆமாம், 2016லலாம் ஒரு தான், ஒன்று தான், 1% தான்.
நம்ம பெற்ற வாக்குகள் எவ்வளவு, அதனால வந்து அவங்களுக்கே மிகப்பெரிய பாதிப்பு தானே. அப்போ வந்து ஒரு விழுக்காடு கூடுதலாக கூட சமயத்தில் வாக்கு வாங்கி ஆட்சி அமைக்க முடியாமல் போகிறாங்க. அதாவது ஆளுங்கட்சியோட எதிர்கட்சி கூடுதலாக வாக்கு வாங்கி கூட ஆட்சி அமைக்க முடியாமல் போகுது. என்ன காரணம்னாக்க அது வந்து இடங்களாக ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது.
போகுது. ஆமாம், கரெக்ட்.
ஒட்டுமொத்த வாக்கு நிறையா வாங்குவாங்க, ஆனால் சீட்டாக ரிஃப்ளெக்ட் ஆகாது, வராது.
ம் சீட்டு எண்ணிக்கையில வராது. ம்
அப்போ வந்து இந்த மாதிரி பல நேரங்கள் நடந்திருக்கு.
ம்
அப்போ இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இருந்திருந்தாக்க மோடியோ பிஜேபியோ ஆட்சி வந்திருக்க முடியாது அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்
அதில் தேர்தலோட மிகப்பெரிய குறைபாடு. அதனால நம்ம விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை வேணும்னு எங்கள் கட்சி தொடர்ந்து வலியுறுத்துது.
ம்
இந்தியா விடுதலைக்கு முன்பாகவே ஜவஹர்லால் நேரு அவர்கள் பல முறை வந்து இந்தியாவுக்கு விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை தான் வேணும் என்று அவர் வலியுறுத்தி எழுதியிருக்காரு. யங் இந்தியா பத்திரிகைலாம் அவர் எழுதியிருக்காரு.
ம்
விகிதாச்சார பிரதிநிதித்துவம் இல்லைனாக்க அது வந்து சிறுபான்மை மக்களுக்கு எதிராக அமைந்துள்ள கருத்தையுமே சொல்லியிருக்காரு.
ம்
அப்போ அதெல்லாம் நம்ம பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அப்புறம் இந்தியாவில் இந்த விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை இல்லாதது பாசிசம் வர்றதுக்கான ஆபத்தை உருவாக்குது. அப்போ வந்து என்னக்க ஒரு சிறிய எண்ணிக்கையிலான வாக்கை வாங்கி கொண்டு பெரும்பான்மை மக்களோட விருப்பத்துக்கு எதிராக ஆட்சியில் உட்கார்ந்துட்டு ஜனநாயக நிறுவனங்கள் எல்லாத்தையுமே முடக்கிவிட்டு அதை தன்மைப்படுத்தி கொண்டு தேர்தலே இல்லாத ஒரு நிலையை உருவாக்கி இன்றைக்கு வந்து ஆட்சியில் தொடர்ந்து நீடிக்குங்கிற முறையை நோக்கி நீங்கள் போயிட்டு இருக்கிறாங்க. அப்போ இந்தியாவில் வந்து நாடாளுமன்ற ஜனநாயகம் வேண்டியதில்லை, ஒரு மிகப்பெரிய சர்வாதிகாரி தான் ஆட்சி செய்யணுங்கிறது தான் ஆர்எஸ்எஸ் நோக்கமே.
ம் ம்
அப்போ அதை நோக்கி நாட்டை தள்ளுறாங்களா இல்லையா?
ம்
அப்போ அது எது உதவிகரமாக இருக்குது? வீதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறை இல்லாத உதவிகரமாக இருக்குது அப்படின்னு பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம் ம்
அதனால் நீங்கள் சொன்ன மாதிரி பெரும்பான்மை மக்களுடைய ஆதரவை பெற்று மோடி அவர்கள் ஆட்சிக்கு வரவில்லை, பிஜேபி ஆட்சி வரவில்லை கருத்தை நான் பதிவு பண்ணுறேன்.
ம் சரி சரி சரி.
சரிங்களா?
ம் ம் தேர்தல் ஆணையம்.
அதுக்கடுத்து வந்து இந்த தேர்தலில் இன்னும் இருக்கக்கூடிய தேர்தல் முறையில் ஏகப்பட்ட மோசடி, ஃப்ராடு, வேட்பாளர்களை கடத்துறது, பணம் கொடுக்குறது.
ம் ரொம்ப அதிர்ச்சி. நீங்க என்ன சார் பாக்குறீங்க? இந்த ராகுல் கொடுத்த இத்தனை சிக்கல்ல நீங்க ரொம்ப பெரிய சிக்கல் என்ன பாக்குறீங்க? ஒரு ரூம்ல 200 பேர் இதெல்லாம் தாண்டி என்ன சார் பாக்குறீங்க? இதெல்லாம் ரொம்ப பிரச்சனை எது பாக்குறீங்க?
மகாராஷ்டிரா தேர்தல், அதே மாதிரி மத்திய பிரதேச தேர்தல், இதில் இருந்த மிகப்பெரிய மோசடி. நாடு முழுவதும் வந்து அது ஆதாரப்பூர்வமாக கிடைக்குது. இப்போ ஒவ்வொன்றா வெளியில் வருது. இப்போ திருச்சூர் நாடாளுமன்ற தொகுதியில் இப்படி வந்து அந்த சுரேஷ் கோபி வெற்றி பெற்றாருன்னு இன்னைக்கு வெளியில் வருது.
ஆமா, சுரேஷ் கோபி, நடிகர் சுரேஷ் கோபி அவர்கள்.
1 லட்சம் வாக்குகள் மேலே இங்கே வந்து வாக்கு திருட்டு நடந்திருக்கலாம் சொல்கிறாங்க.
கிட்ட பதிவானதை விட எண்ணப்படுது அதிகமா இருக்குன்றாங்க.
அதே மாதிரி வாரணாசியில் இன்னைக்கு வெளியில் வந்திருக்கு. வாரணாசியில் நேர்மையான முறையில் தேர்தல் நடந்திருந்தா மோடி ஜெயிச்சிருக்கவே மாட்டார். சரியா? அப்போ நாடு முழுவதும் இந்த மோசடி நடந்திருக்கா இல்லையா?
நடந்திருக்கு,
அப்போ நாடு முழுவதுமே இவ்வளோ மோசடி நடந்தும் கூட சென்ற தேர்தலை விட நாடாளுமன்ற உறுப்பினர் எண்ணிக்கை வீழ்ச்சி அடைஞ்சிச்சா இல்லையா?
குறைஞ்சிருக்கு.
இவங்க 400 உறுப்பினர் ஜெயிப்பாங்க ஜெயிப்பான்னு சொல்றதே சந்தேகம் இருந்துச்சு, எப்படி ஜெயிப்பாங்கன்னு.
இப்ப 300.3.
அப்போ இந்த ஃப்ராடெல்லாம் பண்ணி தான் அவங்க 400 பேர் 400 சொல்லிட்டு தெரிஞ்சாங்க.
சரி.
அவ்வளோ ஃப்ராடு பண்ணி கூட அவங்களால வர முடியல.
ஆமா, 240 தாண்டல.
அப்படின்னு நம்ம பார்க்க என்ன தாண்டலை, 240 தான் வந்தாங்க.
ஆமா, தாண்டல. ஆமா, ஆமா,
240 தான் அங்கே வந்திருக்கு. இது ஒரு மைனாரிட்டி அரசாங்கம், பிஜேபி அரசாங்கம் ஒரு மைனாரிட்டி அரசாங்கம். இப்போ நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடு ஆதரிக்கல இந்த ஆட்சி விழுந்துரும். நித்திய கண்ட பூர்ண ஆயுசுங்கிற மாதிரி தான் அது நீடிச்சு உயிர் ஊசலாடிட்டு இருக்கு.
சரி.
மோடி அரசுடைய உயிர் ஊசலாடிட்டு இருக்கு.
சார், தேர்தல் ஆணையமே துணையா இருக்குன்றீங்க.
ஒருவேளை நிதிஷ்குமாரும் சந்திரபாபு நாயுடும் நாட்டுப்பற்றோட இன்னைக்கு வந்து தங்களுடைய இந்த மிகப்பெரிய ஒரு ஆபத்து இருக்கு நாட்டுக்கு, நாடாளுமன்ற ஜனநாயகம் முடங்குறதுக்கான ஆபத்து இருக்கு, இன்னைக்கு வந்து தேர்தல் ஆணையத்தை பயன்படுத்திட்டாங்க என்று சொல்லி உண்மையிலேயே அவங்க வந்து மனம் திருந்தி, இல்லைன்னு சொன்னால் அவங்க வந்து ஒரு சுய பரிசோதனை செய்து கொண்டு மோடி அரசுக்கு ஆதரவு திரும்ப பெற்றாங்கனாக்க மோடி ஆட்சி கவிழ்ந்து விடும், கவுந்துடும்.
ம் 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 கவுந்துரும். ம்
அப்போ நீங்கள் நினைச்ச மாதிரி அந்த அரசு இல்லை.
ம்
அப்போ இதெல்லாம் நம்ம வந்து பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது. அதுக்கடுத்துங்க இன்னைக்கு வந்து இந்த தேர்தலில் பணம் திரட்டுறது இருக்குல்ல, அந்த பாண்டு தேர்தல் பத்திரம் எவ்வளோ பெரிய மோசடி அது.
ஆமாம் சார். ம். தேர்தல் பத்திரம் மூலியமாகவே கொடுக்கலாம்
நீங்கள் வந்து அதை எப்படிலாம் பயன்படுத்துனீங்க? அதாவது என்னன்னாக்க இடி, சிபிஐ, சிபிஐ இதை மூணையும் பயன்படுத்தி தொழிலதிபர்கள் மிரட்டுறது.
அப்படின்னு குற்றச்சாட்டு இருக்கு.
குற்றச்சாட்டில் உண்மைதான், ஆவணங்களும் வெளியே வந்துச்சுல்ல.
அதுவும் குற்றச்சாட்டா இருக்கு. அதான் உண்மையா? சரி,
அதாவது ஒரு மிகப்பெரிய தொழிலதிபர்கிட்ட போயிட்டு நிறுவனங்கள்கிட்ட மிரட்டுறது, மிரட்டின வரை அவங்க வந்து என்ன பண்ணுறாங்க, பங்கு அந்த பத்திரத்தில் கையெழுத்து போட பணத்தை கொடுத்துறாங்க.
கொடுத்துட்றாங்க.
கொடுத்தவரை பார்த்தா எந்த விதமான கேஸ் அவங்க மேலே இல்லை. அப்போ நிறுவனம் இருக்கா இல்லையா? அப்போ என்ன வழிப்பறியா இல்லையா? மிரட்டி, அதாவது வழியில் போகிறவங்கள்ட்ட கத்தியை காட்டி மிரட்டி செயினை பறிக்கிற மாதிரி
ம் ம்
பெரிய தொழிலதிபர்கள்ட்ட இடி, சிபிஐ, இன்கம் டேக்ஸ் இதை வச்சு மிரட்டி நீ எனக்கு பணத்தை கொடுத்துட்டு விட்டுறேன்.
சார், எல்லா கட்சியுமே தேர்தல் பத்திரம் மூலியமா பணம் வாங்குறாங்களா சார்?
மற்றவங்களாம் அந்த மாதிரி மிரட்டுனாங்களா? இடி ஏன் திமுக ஆகிட்டு இருக்கா? இல்லை சிபிஐ திமுக கிட்ட இருக்கா?
ம்.
எந்த தொழிலதிபர்கள் மிரட்டினாங்க சொல்லுங்க?
சரி. ம். ம்.
எல்லா முதலாளித்துவ கட்சிகளும் வாங்கியிருக்காங்க.
வாங்கியிருக்காங்க.
ஆனால் அதிகமான யார் வாங்கினா?
அதிகமானதா குற்றம் இல்லை சார், அப்படிதான் பார்க்கணும்.
அதிகமாக வாங்கினது மட்டும் இல்லை, மிரட்டி வாங்கினதே அதானே பிரச்சனைங்க. அதே நீங்கள் வெளிப்படைத்தன்மையோட ஏன் சொல்ல, அது எப்படிப்பட்ட மக்கள்கிட்ட வெளிப்படைத்தன்மை இல்லை. நீங்கள் வந்து இப்போ நாங்கள் இவ்வளோ நிறுவனத்திட்ட இவ்வளோ வாங்கிருக்கோம் நீங்கள் சொல்லுமா இல்லையா? அது எப்போ வெளியில் வந்துச்சு? உச்சநீதிமன்றம் மூலமாகவே வருது. அது எவ்வளோ சட்ட போராட்டம் நடத்த வேண்டியிருந்துச்சு.
சரி.
அப்போ இந்த மாதிரி பங்கு அந்த இது வந்து தேர்தல் பத்திரம் மூலமாக நடந்தால் அது யார்ட்டையும் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லைன்னு எதுக்கு நீங்கள் சீக்கிரட்டாக வச்சுருந்தீங்க?
தேர்தல் பத்திரம் மூலியமாக நடந்த முறைகேடு. சரி.
அப்போ இதெல்லாம் இது மிகப்பெரிய மோசடியா இல்லையா? அப்போ இது வந்து ஜனநாயகத்துக்கு எதிரானதா இல்லையா? அப்போ வந்து இந்த கார்பரேட்டுகள் தங்களுக்கான அரசை உருவாக்குவதற்கு வசதி ஏற்படுத்தி கொடுக்குதா இல்லையா?
ம்
நீ எனக்கு வந்து தேர்தல் உதவி செய்ய, நான் நீ கொள்ளையடிக்கிறது உதவி செய்கிறேன்.
ம்
இது பேர் தான் குரோனி கேபிட்டலிசம் பேர். கூட்டுக்களவாணி முதலாளித்துவம்.
ம்
மோடி அரசாங்கம் என்பது ஒரு கூட்டுக்களவாணி முதலாளித்துவ அரசு.
ம்
எதுக்கு கூட்டுக்களவாணி முதலாளித்துவ அரசுன்னு சொல்றோம்னாங்க, அதானி அம்பானிலாம் நீ எனக்கு நிறைய பணத்தை கொடு தேர்தலுக்கு, நான் வந்து ஆட்சி வந்தேன்னா உனக்கு தேவையான எல்லா சலுகையும் பண்ணுறேன், சரிங்களா? அரசு எந்திரத்தை பயன்படுத்தி நீ எவ்வளோ சலுகை வேணாலும் அனுபவிச்சுக்கோ, நான் ஆட்சியில் இருக்கணும், இந்த ஆட்சி உன்னுடைய ஆட்சி தான், ஆனால் நீ வந்து எனக்கு பணத்தை கொடுத்துரு, நான் வந்து உனக்கு அந்த உரிமையெல்லாம் கொடுத்துட்றேன், நாட்டை கொள்ளடிச்சுக்க. அப்போ இதுதான் கூட்டுக்களவாணி முதலாளித்துவம். அதே மாதிரி நாட்டுடைய வளங்கள், இயற்கை வளங்கள், கஜானா எல்லாத்தையும் அவங்களுக்கு தார வார்த்துறது.
ம்.
கஜானாவோட பணம்லாம் யாருக்கு போகுது? அதானி அம்பானிக்கு போகுது. வங்கியில் யாருக்கு கடன் கொடுக்குறாங்க? எல்லாம் அதானி அம்பானிக்கு போயிடுது, சரிங்களா?
பாதி வார கடனாவே போயிடுது.
அப்போ இது கூட்டு களவாணி தானே. எனக்கு ஓட்டு போடுறதுக்காக உனக்கு வந்து வாரி வாரி வழங்கினா, சாதாரண ஓட்டு போட்ட மக்களுக்கு வந்து பட்டை போட்டு பட்டணம் போட்டு தேர்தலில் வந்து தொடர்ந்து நீடிக்கணும், அதிகாரத்தை நீடிக்கணுங்கிறதுக்காக பணத்தை வாரி வாரி வழங்கினேன், கார்பரேட் சாதகமாக வாரி வாரி வழங்கினா அதுக்கு என்ன அர்த்தம்? அதனால கூட்டு களவாணி முதலாளித்துவம்னு சொல்கிறோம்.
ம்.
அப்போ அப்படிப்பட்ட மோசமான அரசு தான் அது. எங்கே ஜனநாயகம் இருக்குது சொல்லுங்கள்?
இப்ப தொடர்ந்து இந்த வாக்காளர் திருத்த முறைகேடை பற்றி ராகுல் அவர்கள் தொடர்ந்து பேசுறாங்க, எழுதுறாங்க, பல அறிக்கை வெளிவந்துட்டு இருக்கு. இன்னும் அடுத்த ஒரு அறிக்கை தயாரா இருக்கு அப்படின்றாங்க சார். அவர் பேசுறாரு, காங்கிரஸ் கட்சியில இருக்க எல்லோரும் இதை பேசுறாங்களா சார்? மூத்த தலைவர்கள் ஆதரிச்சு பேசுற மாதிரி தெரியல. ஏன்னா தமிழ்நாட்டுல கூட காமராஜரை பத்தி ஒரு பிரச்சனை வர்றப்ப தமிழ்நாட்டுல காங்கிரஸ் கட்சியை சார்ந்த பலரும் குரல் கொடுத்தாங்க, எப்படி நீங்க பேசலாம், திமுகவை வந்து காமராஜர் இழிவாக பேசினாராக அப்படின்னு.
இல்லை,
ஆனா இப்படி ஒரு பிரச்சனை நாட்டையே பாதிக்கக்கூடிய பிரச்சனை வர்றப்ப பலரும் மௌனமா இருக்க மாதிரி தெரியலையா சார்? நீங்க எல்லாரும் பேசுறாங்க,
காமராஜர் தனிப்பட்ட முறையில் ஒன்றும் இழிவாலாம் பேசலைங்க. அது முதல்ல நான் பதிவு பண்ணுறேன். அதுக்கடுத்து அது கூட ரியாக்ட் பண்ணாங்க, பல தலைவர் ரியாக்ட் பண்ணாங்க,
ரியாக்ட் பண்ணாங்களா சார்? காங்கிரஸ் பல பேர் ரியாக்ட் பண்ணாங்க.
பல பேர் ரியாக்ட் பண்ணாங்க.
திமுக தன்னுடைய புத்தியை காமிச்சிடுச்சு, அப்படி இழிவான புத்திலாம் பல தலைவர்கள் பேசினாங்க காங்கிரஸ்.
இல்லை ரியாக்ட் பண்ணாங்க இல்லைன்னு சொல்ல முடியாது.
ம் ம்
ஆனால் நீங்கள் வந்து ஒரு பிரச்சனை பார்க்கணும். என்னன்னாக்க, சில நேரங்களில் வந்து சில பிரச்சனை சுமூகமான தீர்வு வந்து அடுத்த கட்டத்துக்கு போக வேண்டியிருக்கு.
ம்
ஏன்னா பெரிய எதிரி யார்? முக்கியமான பிரச்சனை என்ன? நாடே தீப்பத்தி எரியிற மாதிரி ஆகுதுங்க.
ம்
அப்போ வந்து இன்னைக்கு தமிழ்நாட்டில் பல கட்சிகள் ஏற்கனவே நாட்டில் வகுப்புவாதம், மதவெறி, தலித் மக்களுக்கு எதிரான ஒரு நிலைப்பாடு இதெல்லாம் இருக்குது.
ம்.
பாசிச தீ பரவதற்கான ஆபத்து இருக்குது. அந்த டைமில் அதை அணைக்கணும்னு என்ன செய்யணும்? யார் யாரெல்லாம் வர்றாங்களோ அவங்களோட போயிட்டு தண்ணி, மணல் எதெல்லாம் பயன்படுதோ அதை எடுத்துகிட்டு போய் போட்டு அணைக்கணும்.
சரி.
ஆனால் இன்றைக்கி தமிழ்நாட்டில் சில பேர் இருக்கிறாங்க, எரியிற நெருப்பில் எண்ணெய் வாக்குற வேலை செய்கிறது.
ம்.
பெட்ரோலை ஊற்றி நெருப்பு அணைக்க முடியுமா?
கூடு வாய்ப்பே இல்லை சார், வாய்ப்பே இல்லை.
இப்போ எடப்பாடி அதான் பண்ணிகிட்டு இருக்காரு.
ம். ஓ.
டீசலை ஊற்றி நெருப்பு அணைக்க முடியுமா?
இன்னும் பத்தி எரியும், கூடுதலாகும்.
அதை தான் பல கட்சிகள் வந்து
இது கூட்டணி கட்சியே பண்றாங்க சார். திமுக கூட்டணியே ஒத்துமல்லன்றாங்க.
பிஜேபி சாதகமாக இருக்கவங்களும் அப்படி தான் செய்கிறாங்க. எனக்கு
திமுக கூட்டணியிலேயே சிக்கல் இருக்கு சார். திமுக கூட்டணியில குறிப்பா தமிழ்நாட்டை சார்ந்த காங்கிரஸ்காரர்கள் எத்தனை பேர் இந்த பிரச்சனையை பத்தி பேசுறாங்கன்ற பிரதானமா பிரச்சாரம் பண்றாங்க.
இல்லை, இப்போ தேர்தல் பிரச்சனை இல்லை. தமிழ்நாட்டில் மட்டும் இல்லை, இந்தியா முழுவதுமே காங்கிரஸ் மட்டும் இல்லை, எல்லா கட்சியிலும் அணிதிரண்டு போராடுது. எல்லா கட்சியும் போராடுறாங்க.
எல்லா கட்சியும் போராடுறாங்க சார். காங்கிரஸ் மும்முரமா இருக்கான்ற.
ஏன் காங்கிரஸ் இங்கே என்ன பிரச்சனை இருக்குது? காங்கிரஸ் தான் போராடுறாங்க. காங்கிரஸ் சேர்ந்த எம்பி தானே நேற்று பேரணிலாம் போனாங்க. இப்போ டிஷர்ட் போட்டு நம்முடைய மயிலாடுதுறை எம்பி அவங்களும் சோனியா காந்தி பக்கத்தில் நிற்கிறாங்க.
ஆமா,
இல்லைன்னு சொல்ல முடியாதுல்ல. அப்புறம் எப்படி காங்கிரஸ் எம்பி கலந்துல நீங்கள் எப்படி சொல்றீங்க?
தமிழ்நாட்டுல இருக்கான்னு கேக்குறேன்.
இல்லை, தமிழ்நாட்டு எம்பி தானே அவங்க, தமிழ்நாட்டை சேர்ந்த எம்பிகள் தானே பங்கேற்கிறாங்க.
ம் ம் ம். சரி. ம்
அதாவது தமிழ்நாட்டில் ஒட்டுமொத்த எம்பிகளுமே அதில் பங்கேற்றிருக்காங்க, இல்லைன்னு சொல்ல முடியாது. இது வந்து என்னன்னாக்க இந்த மாதிரி பிரிக்கிற சூழ்ச்சி இது.
ம்.
அது யார் செய்யறான்னு தெரியல. நீங்கள் அந்த கேள்வி கேட்குறீங்க.
இல்ல சார், பொதுவா நீங்க
யாருடைய கருத்து நீங்கள் இறையாருன்னு தெரியல. அந்த ஒரு கருத்தை நீங்கள் விதைக்காதீங்க.
சார் திமுக காமராஜரை பற்றி திமுக பேசின உடனே இப்ப நான் பேர் சொல்ல விரும்பல சார், பல பேர் பேசினாங்க தமிழ்நாட்டுல, நானே பார்த்தேன்.
ஏன்னா இல்லை இப்போ பிரச்சனை இப்போ வந்து என்ன பிரச்சனைனாக்க, இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கணும். அதே மாதிரி இந்த தேர்தல் ஆணையம் என்பது மோசமான தேர்தல் ஆணையம் மாறிவிட்டது.
மாறிவிட்டது.
இது வந்து பாசிச துணை போகுது.
சரி
எனவே இந்த தேர்தல் ஆணையத்துக்கு போராட்டம் நடத்தப்பட வேண்டும்.
சரி.
நாடு முழுவதும் வாக்காளர் பட்டியலை வந்து நேர்மையான முறையில் தயாரிக்க வேண்டிய அவசியம் இருக்குது.
இருக்கு
அதுக்காக தொடர்ந்து போராடணும். அதே மாதிரி விகிதாச்சார பிரதிநிதித்துவ தேர்தல் முறையும் கொண்டு வரணும், போராட வேண்டிய அவசியம் இருக்குது.
இருக்கு, அது ஒரு பக்கம் இருக்கு.
It is the time அப்படின்னு நான் சொல்ல
சரி, தமிழ்நாட்டுல இருக்கக்கூடிய காங்கிரஸ் கட்சி இதை மக்கள்கிட்ட கொண்டு போய் சேர்த்துடுச்சான்னு கேட்கிறேன். இந்த பிரச்சனை நம்மளா பேசிட்டு இருக்கோம்,
இல்லை, அவங்க சேர்க்கணும், நாங்கள் சேர்க்கிறோம், நாங்கள் வந்து அதுக்கு போராடுறோம்.
நீங்க சேர்க்கிறீங்க சார். முதலமைச்சர் சொல்றார் தோளோட தோள் கொடுக்கும் ஒருத்தர் ராகுல் அவர்களோடு, அது நல்லா இருக்கு. ஒரு முதல்வர் சொல்றது நல்லா இருக்கு.
இல்லை, காங்கிரஸ் கட்சி நிற்கலன்னு சொல்ல, நீ என்னமோ தேசிய தலைமைக்கு அவங்க மாநில தலைமை வேறுபாடு இருக்கிற மாதிரிலாம் பேசுகிறேன்.
காங்கிரஸ் கட்சி கலை யதார்த்தத்துல எப்படி இருக்கு இருக்கா சார்? எனக்கு தெரியல சார், அதான் கேட்டேன்.
அந்த மாதிரிலாம் ஒன்றுமே கிடையாது. தமிழ்நாட்டில் அவங்க நல்லா தான் செயல்படுறாங்க. ஒன்றிய, அதாவது மத்திய தலைமைக்கும் மாநில தலைமைக்கும் எந்த பிரச்சனையும் ஒன்றும் வேறுபாடு இல்லை. எல்லாருமே தேர்தல் களத்தில் ஒன்றா தான் நிற்கிறாங்க. அதே மாதிரி இந்த ஜனநாயகத்தை காக்கின்ற கடமையில் ஒன்றா தான் நிற்கிறாங்க. அதெல்லாம் என்னன்னாக்கா இன்னைக்கு மிக முக்கியமான பிரச்சனையாக வந்து இன்னைக்கு தேர்தல் கமிஷனுடைய இந்த ஜனநாயக விரோத போக்கு என்பது மாறி இருக்கு. அது நாட்டு மக்கள் அனைவரும் அணிதிரட்ட வேண்டிய அவசியம் இருக்குது.
மாறி இருக்கு.
ஏதோ வந்து எதிர்கட்சிகளும் தேர்தல் ஆணையத்துக்கு பிரச்சனை இல்லை. இது இந்தியாவுடைய ஜனநாயகத்தை பாதுகாக்கின்ற பிரச்சனை, நாடாளுமன்ற ஜனநாயகத்தை பாதுகாக்க வேண்டிய பிரச்சனை பார்க்க வேண்டிய அவசியம் இருக்குது.
ம்.
அந்த வகையில் அனைத்து மக்களும் ஒன்று ரெண்டு ஒரே அணியில் நின்று போராடணுங்கிறதான் எங்களுடைய வேண்டுகோள்.
மக்கள் தயாரா இருக்காங்களா? மக்களுக்கு செய்தி கொண்டு போய் சேர்த்துட்டீங்களான்னு கேட்குறேன்.
மக்களுக்கு இப்போ உங்கள் ஊடகம் மூலமாக போகுதுல்ல, அந்த வேலையை நீங்கள் செய்றீங்களா, உங்களுக்கு நன்றி சொல்லணும்ல.
புரிஞ்சிடுச்சா?
இந்த மாதிரி எல்லா ஊடகங்களும் செஞ்சால் மக்களுக்கு தெரியும்ல.
இப்போ எல்லா சேனல்லையும் இந்த ஒளிபரப்பாக தான் இல்லையா?
ஆமா சார், தொடர்ந்து போயிட்டு இருக்கு. ஒரு வாரமா ஏதாவது போயிட்டு இருக்கு.
rahul Gandhi press meet நடத்தல, எப்படிப்பட்ட பிரம்மாண்டமான ப்ரெஸ் மீட் அது. மோடி அது மாதிரி ஒரு ப்ரெஸ் மீட் கூட்ட சொல்லுங்களேன். இப்போ ராகுல் காந்தி ஒரு ப்ரெஸ் மீட்டை போட்டு என்ன நடந்துச்சுன்னா அவர் ஒரு ஆள் கிட்டத்தட்ட 1.5 மணி நேரம் ப்ரெஸ் மீட்டு, எல்லா கேள்வி ஏங்க எல்லா கேள்விகளையும் பதில் சொல்றாரு இல்லைங்க.
சரி, அது பொதுவெளியில சொல்லணுமா சார்? தேர்தலை பொதுவெளியில சொல்லணுமா சார்? ஆமா சார்.
மோடி அவர்களை கூப்பிட்டு இந்த மாதிரி தேர்தல் ஆணையத்தில் இந்த மாதிரி எந்த விதமான தவறு நடக்கலை, நான் வந்து நேர்மையான முறையில் ஜெயிச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லி எல்லா ப்ரெஸ்ஸையும் கூப்பிட்டு ஒரு ப்ரெஸ் மீட் நடத்த சொல்லுங்க பார்ப்போம். நடத்த மாட்டார். ஏன்னா அவருக்கு அந்த தைரியம் இல்லை, அந்த துணிச்சல் இல்லை, அந்த திறமை கிடையாது. ஆனால் அதே சமயத்தில் இந்த ப்ரெஸ் மீட்டு பிறகு நல்ல இம்பாக்ட் கொடுத்துருக்காங்க. பல செய்தித்தாள்கள்லாம் இப்போ யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? பல மீடியாலாம் யாருடைய கட்டுப்பாட்டில் இருக்குன்னு நினைக்கிறீங்க? மோடியுடைய கட்டுப்பாட்டில் தான் இருக்குது. எல்லாம் கார்ப்பரேட் நிறுவனங்கள் எல்லாத்தையும் மிரட்டி வச்சிருக்காங்க.
சரி, செய்தி வெளியே வரக்கூடாது.
அவரை மீறி ஏதாச்சும் செய்தி போட்டால், இல்லை பிஜேபி மீறி ஏதாச்சும் செய்தி போட்டால் அடுத்த நாள் யார் போவாங்க? கதவை தட்டுவாங்க.
இடி.
இடி கதவை தட்டும், சரிங்களா? அதை வச்சுட்டு மிரட்டுறாங்க. அதை சுப்ரீம் கோர்ட்டே கண்டிச்சிருக்குல்ல. இவ்வளோ வழக்கு தொடர்ந்து இப்போ வந்து யார் மேலேயும் நீங்கள் குற்றச்சாட்டை நிரூபிக்கல அப்படின்னு சொல்லி கடுமையாக கண்டிச்சிருக்கிறாங்க. தேவையில்லாமல் சிறை உள்ளர வைக்கிறீங்க அப்படின்னு சொல்லி கண்டிச்சிருக்கு நீதிமன்றம்.
கம்மியாகுது, கம்மியா இருக்கு.
இல்லை ஜட்ஜ்மெண்ட்ல வந்து இல்லை, அதாவது விசாரணை இருக்கிற உள்ள பிடிச்சி உள்ளர போட்டுறீங்களா? ஏங்க இடி வந்து ஒரு போலியான குற்றச்சாட்டு வைக்கிறீங்க, வச்ச வரை அரெஸ்ட் பண்ணுறீங்க, அரெஸ்ட் பண்ணி ஜெயிலில் வைக்கிறீங்க, ஒரு வருஷம் 2 வருஷம் இருக்கிறாங்க, நிரூபணம் மாட்டேங்குது. அவங்க குற்ற போலி ஆயிடுது.
குற்றச்சாட்டு வைக்கிறாங்க, அது அப்புறம் போலி ஆயிடுது. எடுத்தோடனே போலி குற்றச்சாட்டு சொல்ல முடியாது, அது
அது போலி ஆயிடுது, நிரூபிக்க முடியல உங்களால. அப்ப இந்த மாதிரி மிரட்டல், இதானே மிரட்டல், இது உன்னை பிடிச்சி உள்ளர வைக்கிறதும் பெரிய மிரட்டல் இல்லை.
சரிங்க.
அப்ப அதுக்கு பயப்படுறாங்கல்ல, அப்ப ஊடகங்களும் பயப்படுவா இல்லையா? அப்ப அதையும் மீறி செய்திகள் போடுறாங்கல்ல நாட்டில். அந்த ஜனநாயகம் மேலும் வளர்க்கப்பட வேண்டும். அப்ப மக்கள் போராட்டம் வர்றப்ப ஊடகங்களும் கொஞ்சம் தைரியமா இருப்பாங்க. மக்கள் நாடு முழுவதும் திரண்டு போராடுகின்ற பொழுது ஊடகங்களுக்கும் ஒரு துணிச்சல் வரும்.
இப்ப ராகுல் பின்னாடி மக்கள் திரளுவாங்கன்னு புரிஞ்சுக்கலாமா? எதிர்கட்சி தலைவர் ராகுல்.
நிச்சயமா திரள்றாங்க. ராகுல்னு பார்க்காதீங்க, தனிப்பட்ட நபர் கிடையாது. இந்தியா கூட்டணி, எதிர்கட்சியுடைய கூட்டணி, பாசிஸ்டை எதிர்ப்பதற்கான கூட்டணி, ஜனநாயகத்தை பாதுகாப்பதற்கான கூட்டணி, இந்தியாவுடைய நாடாளுமன்ற ஜனநாயகத்தை மதச்சார்பின்மை காப்ப அரசியல் சட்டத்தை பாதுகாப்பர் கூட்டணின்னு பாருங்க. அதுடைய கூட்டணி தலைவராக இன்னைக்கு வந்து ராகுல் காந்தி இருக்கார்.
சரி, இப்ப என்ன சார் பண்ண போறோம்? தேர்தல் ஆணையம் மாறிடுமா? இப்ப என்ன பண்ற, அடுத்து என்ன பண்ண போறோம்?
அடுத்து சில பேர் கோரிக்கையெல்லாம் வைக்கிறாங்க, இந்த நாடாளுமன்றத்தை கலைங்க, திரும்ப தேர்தல் வைங்கன்னு சொல்றாங்க. அப்ப இந்த தேர்தல் ஆணையம் தொடர்ந்து இப்படி செயல்பட்டு என்ன செய்யணும்? இந்த ஆணையர்களை மாத்தணும், விரட்டணும்.
என்ன மாற்றம் நடந்துரும்? யார் பண்ணுவாங்க?
மக்கள் திரண்டு போராடுவாங்க.
மக்கள் போராட்டம் மூலியமா தான் பண்ண முடியும்.
நிச்சயம் மக்கள் போராட்டம் பண்ணணும். நீங்க வந்து இதெல்லாம் எக்ஸ்போஸ் ஆக மக்கள் கொந்தளிப்பாங்களா இல்லையா? ஏங்க நான் வந்து ஓட்டு போறேன், என்னோட இது உணர்வு ரிஃப்ளெக்ட் ஆக மாட்டேங்குது, ஃப்ராடு பண்ணி வந்து ஆட்சியில் உட்காரணும், மக்கள் கொந்தளிச்சு என்னங்க ஆகிறது?
நாட்டு மக்களே தேர்தல் ஆணையத்தை நோக்கி பேரணி போனாங்கன்னா என்ன ஆகுது சொல்லுங்க?
இன்னொரு நபர் மாற போறாரு.
இன்னொரு நபர் மாறுவாங்க, மாத்துறதுக்கான போராட்டம் தான் சொல்றாங்க. நீங்க மக்கள் உணர்வுகளை புரிஞ்சுக்காம பிஜேபியோடைய கைப்பாவை செயல்பட்டீங்கன்னாக்க நாடே தேர்தல் ஆணையத்துக்கு எதிராக அணிதிரள வேண்டிய அவசியம் இருக்கும். மக்கள் அணிதிரள்வாங்க. நம்மெல்லாம் தடுக்கவே முடியாது, மக்களை தடுக்க முடியாது. பல நாடுகள் அப்படிதானே மாற்றம் வந்து. துனிசியாவில் என்ன நடந்துச்சு,
ம்.
எகிப்தில் என்ன நடந்துச்சு, பல நாடுகள் வெல்வெட் புரட்சி நடந்துச்சு, என்ன நடந்துச்சு?
ம்.
யாராச்சும் சொல்லியா புரட்சி பண்ணாங்க மக்கள், ஆட்சி மாற்றம் வந்துச்சு. அல்ல எல்லா தேர்தலையும் தேர்தல் மூலமாக தான் ஆட்சி மாற்றம் நடக்கணும்னு நினைக்காதீங்க, சரியா?
சரி, யுக புரட்சியும் நடக்கும்.
இதே விவசாயிகள் போராட்டம் கொஞ்சம் தீவிரம் அடைஞ்சுதான் என்ன இருக்கும்? நாட்டில் உள்ள மக்கள்லாம் கொந்தளிச்சாதான் என்ன இருக்கும்? ஸ்ரீலங்கா என்ன நடந்துச்சு? அந்த நாட்டோட அதிபர்லாம் வீட்டை விட்டு ஓடினாங்கல்ல, நாட்டை விட்டு ஓடினாங்கல்ல, ஞாபகம் இருக்கா உங்களுக்கு?
இதெல்லாம் ஞாபகப்படுத்துறீங்க இப்ப இருக்க பிரதமருக்கு.
ஆமாம், இதெல்லாம் வந்து என்ன திட்டமிட்டு செஞ்சு செய்யலாம்.
சரி.
ஸ்பான்டேனியஸாக மக்கள் போராடினாங்கல்ல, போராடி போயிட்டு அதை நினச்சோட பார்த்துருக்க முடியாதுல்ல. ஜனாதிபதி மாளிகையில விட்டு போயிட்டு அவர் உட்கார்ந்து சேர்ல உட்கார்றான், நீச்சல் உலகத்துல நீந்துறான்.
ம்.
ஒரு அரசியல் ரீதியானது இருந்தா வேற மாதிரி மாறி இருக்கும் அது. ஆனாலும் கூட நாட்டை விட்டு ஓடுற நிலைமை மக்கள் உருவாக்கினாங்க இல்லையா? அது எந்த கட்சியும் செஞ்சதில்லை. அதுக்காக சொல்றேன், நீங்க வந்து ஜனநாயகத்தை மதிக்கணும். நாட்டு மக்கள் கொந்தளிச்சான்னு வச்ச நிலைமையில் மாறி போயிடும். விவசாயிகள் போராட்டமே நீங்க வந்து இந்த மாதிரி அதை வித்ட்ரா பண்ணி அந்த சட்டங்களை ரத்து பண்ணலன்னா என்ன ஆயிருக்கும்?
பெரிய கலவரமாக மாறி இருக்கும். ஆட்சி
கலவரம் மட்டும் இல்லை, நாட்டை விட்டு ஓடுற மாதிரி ஆயிருக்கும்.
ஆமா. ரொம்ப
யாருன்னு நான் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லை. நம்முடைய அண்டை நாடு வங்கதேச அதிபர் இங்கே தானே இருக்காங்க, இப்போ பார்க்குறோம்ல.
பாதுகாப்பா இருக்காங்க.
அதனால அண்டை நாடு நடக்கிறதெல்லாம் பாருங்க, உலகத்தில் நடக்கிறதெல்லாம் பாருங்க. அதில் திமிரா இருக்காதீங்க, ஆணவமாக இருக்காதீங்க, மக்கள் உணர்வு புரிந்து கொள்ளுங்கள் என்பதுதான் மோடி அரசுக்கு நமக்கு வந்து இன்னைக்கு சொல்ல வேண்டிய விஷயம், எச்சரிக்கை.
எச்சரிக்கை. நன்றி சார், நன்றி.
அறுவை சிகிச்சையில் கத்தி என்பது வரலாறு, ரோபோட்டிக் சர்ஜரி என்பது இன்றைய கூறு. தங்கம் புற்றுநோய் சிகிச்சை மையம், நாமக்கல் மற்றும் கான்பூர்.
டிகிரி முடித்து வேலை தேடுபவரா? உங்கள் ஊரின் செய்தி சேனல் உரிமையாளராகி சமூக வலைதளங்களில் மாதம் 1 லட்சம் வரை சம்பாதிக்க தங்கமான தொழில் வாய்ப்பு. ரூபாய் 3 லட்சம் மதிப்பிலான தொழில்நுட்ப உபகரணங்களுக்கு மட்டும் முதலீடு செய்து தமிழின் முதல் செய்தி சந்தையான கிங் 24x7 multiform டிவியில் சேனல் பார்ட்னராக இணைந்திடுங்கள்.